த மில்லேனியம் என்று போற்றக்கூடிய the man of the millennium, நூற்றாண்டு மனிதர் என்று போற்றப்படக்கூடிய உச்ச நீதிமன்ற நீதிபதிகள் எல்லாம் சேர்ந்து விருது கொடுப்பார்கள். உலகத்திலே உயர்ந்த விருது இந்தியாவில் ரெண்டே பேர் தான் வாங்கியிருக்காங்க. ஒன்னு அன்னை தெரசா, இன்னொன்று நம்மிடையே வந்திருக்கக்கூடிய ஐயா பாலம் கல்யாணசுந்தரம் அவர்கள். அந்த உயர்ந்த ஆளுமையை பற்றி நான் சொல்லுவதை காட்டிலும் இந்த காணொளி உங்களுக்காக சொல்ல காத்திருக்கிறது. இதோ அவரை பற்றிய காணொளி உங்களுக்காக.
யார் இந்த பாலம் கல்யாணசுந்தரம்? ஒரு கல்லூரியில் பேராசிரியர் பதவியில் 35 ஆண்டுகள் பணிபுரிந்திருக்கிறார். மாதம் 20,000 சம்பளம் பெற்ற போதிலும் அனைத்தையும் ஏழை மக்களின் நலனுக்காக செலவிட்டு தனது சொந்த செலவிற்காக ஒரு உணவகத்தில் சர்வராக வேலை பார்த்திருக்கிறார். கிட்டத்தட்ட 35 ஆண்டுகளாக தான் பெற்ற ஊதியம் ரூபாய் 30 லட்சத்தையும் ஏழைகளுக்கு கொடுத்துவிட்டு வரலாறு படைத்தார் பாலம் கல்யாணசுந்தரம் ஐயா. உலகில் எந்த நாட்டைச் சேர்ந்த மத்திய மாநில அரசு ஊழியர்களோ தனியார் நிறுவனத்தில் வேலை செய்பவர்களோ இவ்வாறு செய்ததில்லை என்பதால் அமெரிக்காவில் 1000 ஆண்டுகளில் சிறந்த மனிதர் மேன் ஆஃப் மில்லினியம் என்ற விருதுக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டு $6.5 மில்லியன் இந்திய மதிப்பில் 30 கோடி ரூபாயை பரிசாக பெற்றார். அதையும் குழந்தைகள் நலனுக்காக கொடுத்துவிட்டு உலகையே வியப்பில் ஆழ்த்தினார். தன் பங்கிற்கு குடும்பத்தில் கிடைத்த 50 லட்சம் மதிப்புடைய சொத்தை தனக்கென்று எதுவும் வைத்துக் கொள்ளாமல் மக்களுக்காக கொடுத்து தனக்கு போகதான் தானம் என்பதை மாற்றி காட்டினார் பாலம் ஐயா அவர்கள். பில் கிளின்டன் இந்தியா வந்தபோது அரசு சாரா இருவரை சந்திக்க விரும்பினார். ஒருவர் டாக்டர் APJ Abdul Kalam, இன்னொருவர் பாலம் கல்யாணசுந்தரம். பாலம் கல்யாணசுந்தரம் ஐயா அவர்கள் தன் பெயருக்கு பின்னால் MA literature, MA history, MA GT, library science, DCT, TRT, DMTI, FNCW, DS என 36 எழுத்துக்கு சொந்தக்காரரான இவர் அனைத்திலும் பல்கலைக்கழக அளவில் முதலிடத்தை பெற்றார். ஏழைகளின் துயரினை நேரடியாக அறிந்து கொள்ள 7 ஆண்டுகள் நடைபாதை வாசியாகவே வாழ்ந்தார் பாலமையா அவர்கள். 30 ஆண்டுகளுக்கு முன்பாகவே தன் உடல் உறுப்புகளை மருத்துவக் கல்லூரிக்கு தானமாக எழுதி கொடுத்தவர். வாழ்நாள் முழுவதும் ஒரு சென்று நிலம், ஒரு ஓலை குடிசை என சல்லி காசு இல்லாமல் அனைத்தையும் நாட்டு மக்களுக்காக அர்ப்பணிக்க திருமண வாழ்வையும் தியாகம் செய்தார். கேம்பிரிட்ஜ் பல்கலைக்கழகம் a most noble intellectual in the world என்ற பட்டத்தை வழங்கியதுடன் நூலகத்துறைக்கு நோபல் பரிசு இருந்தால் அதனை பெற தகுதி இவருக்கு உண்டு என்ற குறிப்பை வழங்கியது. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் பாலம் ஐயாவை தனது தந்தையாக தத்தெடுத்துக் கொண்டார். 20ஆம் நூற்றாண்டின் இணையற்ற சாதனையாளராக ஐநா சபை உலகெங்கிலும் தேர்ந்தெடுத்த 20 பேர்களில் ஐயாவும் ஒருவர்.
பாலமையாவை பற்றிய ஆவணப்படம் நார்வேயில் நடைபெற்ற சர்வதேச திரைப்பட விழாவில் சிறப்பு பரிசை பெற்றது. பாலமையா மருத்துவமனையில் இருந்தபோது மருத்துவ செலவிற்காக மக்களிடம் 1 ரூபாய் வேண்டினார். இவரது வேண்டுகோளை ஏற்று மேயர், சபாநாயகர், கவர்னர் மட்டுமல்லாது அன்றைய குடியரசுத் தலைவர் டாக்டர் APJ Abdul Kalam அவர்களும் 1 ரூபாயை அனுப்பி வைத்தார். கோடிக்கணக்கில் அள்ளி கொடுத்த இவர் ஏழைகளுக்கு கிட்டாத உணவையோ உடையையோ இருப்பிடத்தையோ பயன்படுத்தாமல் எளிய வாழ்க்கை வாழ்ந்து வருபவர் என்பது குறிப்பிடத்தக்கது. பாலமையாவின் முக்கிய குறிக்கோள் எதற்காகவும் பேராசைப்படாதே, எது கிடைத்தாலும் 10ல் 1 தானம் செய், தினமும் ஒரு உயிருக்கு நல்லது செய்தால் வாழ்க்கையில் எப்போதும் மகிழ்ச்சி நிலவும் என்று வலியுறுத்தினார். இத்தனை சிறப்புமிக்க பாலம் கல்யாணசுந்தரம் ஐயாவை அப்துல் கலாம் அறக்கட்டளை பாராட்டுவதில் பெருமை அடைகிறது.
மாணவர்களே, இளைஞர்களே, உங்கள் அனைவருக்கும் என் வாழ்த்துக்கள். இந்த விழாவில் கலந்து கொண்டு
இதை நடத்த இருக்கிறோம்.